Flash Theatre TV நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். எஸ்எஸ்பி ஃபிலிம்ஸ் முத்து எம் இயக்கத்தில் இளைஞர்களுக்கான ஏ சான்றிதழ் பெற்ற படமாக வந்திருக்கிறது சிக்லெட்ஸ். முந்தைய தலைமுறையில் இருந்தது போல இப்போது வரும் டீனேஜிடம் போக்கு இருக்காது என்பதை சொல்லும் படம் இது. மகள்களை பெற்றவர்களுக்குத்தான் அதன் பயம் என்ன என்பது புரியும் என்பதை சொல்லியிருக்கும் படம் இது. இந்த படம் முழுக்க முழுக்க தனுஷ் அறிமுகமான துள்ளுவதோ இளமையை மனதில் வைத்தே எடுத்திருக்கிறார்கள். நயன் கரிஷ்மா, அம்ரிதா ஹால்டர், மஞ்சிரா மூன்று இளம்பெண்களும் அவர்களின் தாய் தந்தையரின் அபரிதமான செல்லமானவர்கள். மூன்று பெண்களையும் நன்றாக படிக்க வைத்து நல்ல வேலைக்கு அனுப்ப வேண்டும் என்று நினைக்கிறார்கள் பெற்றோர்கள். ஆனால் அவர்களோ அரைகுறை ஆடையோடு ஃப்ரெண்டு வீட்டு ஃபங்க்ஷனுக்கு போகிறோம் என்று பொய் சொல்லிவிட்டு பாய் ஃப்ரெண்ட்ஸுடன் உடல் சுகத்தை அனுபவிக்க செல்கிறார்கள். அவர்கள் விஷயங்கள் ஒவ்வொன்றாக பெற்றோருக்கு தெரிய வர அதிர்ச்சியாகிறார்கள். போலீஸ் உதவியுடன் மகள்கள் தப்பு தண்டா எதற்கும் போகாமல் தடுக்க அவர்களை காப்பாற்ற அலைமோதுகிறார்கள். அவர்களால் தங்களது மகள்களை காப்பாற்ற முடிந்ததா இல்லையா, கெட்டழிந்து போனார்களா என்பதை காமெடி ப்ளஸ் கிளுகிளுப்புடன் சொல்லியிருக்கிறார் டைரக்டர் முத்து எம். மது பழக்கம், போதை பழக்கம், புகைப்பழக்கம் என்பதோடு இரண்டு இளம் பெண்கள் லெஸ்பியனாக தன் பாலின ஈர்ப்பினர்களாக காட்டப்படுகிறார்கள். இந்த மாதிரி படங்களை துணிச்சலாக ஹேண்டில் செய்யும் டைரக்டராக இருந்தால் கிளைமேக்ஸில் புரட்சிகரமாக எதையாவது சொல்லியிருப்பார்கள். ஆனால் இதில் அப்படி எந்த ரிஸ்க்கும் எடுக்காமல் படத்தை முடித்திருக்கிறார்கள். பாசிட்டிவா நெகட்டிவா என்பதை படம் பார்த்தால் தெரியும். நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் மனஸ்வி. Flash Theatre டிவிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும். Thank you all. Bye bye.